உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் 21ஆம் நாள் புதன் வாரம், 2025 ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை 5:58. திதி பிற்பகல் 2:09 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பிற்பகல் 1:43 வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் காலை 7:47 வரை வைதிருதி, பின்பு விஷ்கம்பம். காரணம் அதிகாலை 1:36 வரை பவம், பின்பு பிற்பகல் 2:09 வரை பாலவம், பின்பு கௌலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் தனுசிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 3:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.